Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி டீ கடை கஜடா, முட்டைக்கோஸ் கேக்குன்னு சொல்லுவாங்க. டீ கடையில் கிடைக்கிறதோட இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல கிறிஸ்பியாக நல்ல சாஃப்டாக இருக்கும். இது நம்ம ரவை சேர்த்து பண்ணியிருக்கேன், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். அரை கப்பு ரவை, அரை கப்பு மைதா, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அரை கப்பு சீனி, பேக்கிங் சோடா, கொஞ்சம் கலர் பொடி, கொஞ்சமாக உப்பு, ஏலக்காய் பொடி, இவ்வளோ தான் வேணும். நான் ரவையையும் சீனியையும் மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துக்கிடணும். பாருங்கள், இப்படி நல்லா நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துக்கிடுங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். இப்போ நம்ம சீனி ரவை அரைச்சா அதே மிக்சி ஜாரில் ஒரு முட்டையை அடித்து விட்டுறேன். ஒரு முட்டை போதும். 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் வர எடுக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் நல்லா அடித்து விட்டுருங்க. அடித்து விட்டால் நல்லா க்ரீமி பதமாக இருக்கும். இதை இப்போ நம்ம சீனி ரவை கலவையில் விட்டு நல்லா கலந்து எடுத்துருங்க. நல்லா சீனி கரைஞ்சி வரணும். இப்போ இதில் 50 மில்லி பால், 50 மில்லி பால் போதும். போட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. நல்லா கரைஞ்சி வரணும். பாருங்கள், சீனியெல்லாம் நல்லா கரைஞ்சாச்சு. இப்போ இதில் 2 பிஞ்ச் பேக்கிங் சோடா, 2 பிஞ்ச் உப்பு, 2 பிஞ்ச் கலர் பொடி. நான் எல்லோ ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கலர் போட விருப்பம் இல்லைன்னா மஞ்சள் பொடி எடுத்துக்கிடுங்க. மஞ்சள் பொடி போட்டால் கொஞ்சம் லைட்டாக சிவந்து வரும். அதனால தான் நம்ம மஞ்சள் பொடி அதிகமாக போடுறதில்லை. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அரை கப்பு மைதா மாவு. நம்ம ரவை எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவு மைதா மாவு போடுங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள் இப்படி இருக்கும். இருக்கட்டும், நம்ம இதை ஊற வச்சாக்கி நல்லா கெட்டியாக வந்துடும். இப்போ இதை 2 மணிக்கூர் நம்ம ஊற வச்சிருவோம். மூடி வச்சுருங்க. 2 மணிக்கூர் கழித்து பார்ப்போம். நம்ம ரவை சேர்த்துருக்கனால 2 மணிக்கூர் கழித்து பார்க்கணும். பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. இது பக்குவம் சரியான பக்குவம். உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் தண்ணி போல் இருந்துன்னா கொஞ்சமாக மைதா மாவு போட்டுக்கிடுங்க, இல்லைன்னா அரிசி மாவு போட்டுக்கிடுங்க. 2ல் 1 போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. முதல்ல இப்போ நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். அப்படின்னா தான் நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு கையில் தொட்டுக்கிட்டு நீங்கள் உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். பிடிச்சி ஒரு தட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக சுட்டு எடுத்துடலாம். நம்ம இப்படி எல்லாமே உருண்டையாக உருட்டி வச்சதுனால நம்ம எண்ணெயில் சீக்கிரம் சீக்கிரமாக எடுத்து போட்டுடலாம். இல்லைன்னா ஒவ்வொன்றா உருட்டிகிட்டு இருக்கிறதுக்கு நேரம் ஆகும். நம்ம அங்கே போட்டது முதல்ல வெந்துடும். அதனால் இப்படி உருட்டி வச்சா ரொம்ப நல்லது. இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கானி பார்த்துருவோம். பாருங்கள், ஒரு துண்டு போட்டு பாருங்கள். அது மெதுவாக எலும்பி மேலே வந்துடணும். உடனே மேலே வரக்கூடாது. நம்ம முறுக்கெல்லாம் பொரிச்சு எடுப்போம் இல்லையா, அதை போல் இருக்கக்கூடாது. இப்போ நமக்கு உருண்டை அளவு நம்ம எண்ணெய் எவ்வளோ வச்சுருக்கோமோ அது முங்கு அளவு இருக்கணும். அதை மூழ்கிடணும், வெளியே தெரியக்கூடாது. இது பொங்கி மேலே வரைச்சுமே நம்மளுக்கு மேலே தெரியும். பாருங்கள், இப்போ தான் மேலே ஒவ்வொன்றா வரதில் தெரியும். அதனால் முங்கி இருந்தால் தான் நல்லா வெடித்து வரும்.
அதுவாட்டு மேலே எலும்பி வரும். நான் சின்ன சின்னதாக தான் போட்டிருக்கேன். நல்லா பொங்கி பெருசாக வரும். பாருங்க, உங்களுக்கு அடி கனம் குறைவான பாத்திரமாக இருந்தால் கொஞ்சம் கிளறி விட்டுக்கிடுங்க. கீழே அடியில் பிடிச்சிடக்கூடாது, கொஞ்சம் தீஞ்சு வந்துடும். அதனால் கொஞ்சம் அப்படி கிளறி விட்டுடுங்க. இது அடிக்கனம் கூடின பாத்திரம் தான், அதனால் இதில் ஒன்றும் செய்யாது. எண்ணெய் அதிகமாக இருந்தாலும் அப்படியே அடி பிடிக்காமல் வரும். பாருங்கள், திருப்பி திருப்பி விட்டு எல்லா பக்கமும் ஒன்று போல் சிவந்து வரட்டு. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் எரியணும். பாருங்கள், எவ்வளோ அழகாக வெடித்து வந்திருக்கு. திருப்பி திருப்பி விடுங்க. இதே போல் நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செய்து கொடுத்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம கடைகளில் தான் வாங்கணும்னு இல்லை, வீட்லேயே சுலபமாக செய்திடலாம். பாருங்கள், நல்லா வெடித்து வரும். இது செய்யறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருக்கணும், அப்படின்னா தான் செம்மையாக நல்லா வெடித்து வரும். பாருங்கள், இப்போ எடுத்துடலாம். மேலே இப்போ நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம எடுத்து ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா கிறிஸ்பியாக மாறிடும். உள்ளே சாஃப்டாக இருக்கும், நல்ல வாசனையாட்டம் இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாம் எடுத்துடலாம். டீக்கடை kajada ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக வெடித்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக, நல்ல டேஸ்ட்டாக, நல்ல வாசனையாட்டு இருக்கும். பாருங்கள், இப்போ ஒன்று எடுத்து காணிச்சேன் பாருங்கள். மேலே எவ்வளோ அழகாக வெடிச்சிருக்கு, உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, மேலே கிறிஸ்பியாக இருக்குது. மாறினோடனே இதோட நல்லா கிறிஸ்பியாக வரும். நல்லா சூடாக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.